சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரும்பான்மையான முக்கிய நிர்வாகிகள் நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது புதிய கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளார்கள். இன்று காலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பண்ணை வீட்டிற்கு சென்று ஆலோசனையும் நடத்தியுள்ளார்கள். அதில் இரட்டை இலை சின்னம் எப்படியும் முடக்கப்படும் என்ற செய்தி எங்களுக்கு வந்துவிட்டது. இனியும் எடப்பாடி தலைமையில் வெற்றி என்பது கனவில் கூட நடக்காது என்று கூறி ஓ பன்னீர்செல்வம் அணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு உங்களால் மட்டும்தான் முடியும், சசிகலாவுடன் மீண்டும் இணைந்து செயல்படுங்கள் என்பதையும் மாவட்ட செயலாளர்களும் தென் மாவட்ட சில முக்கியமான நிர்வாகிகளும் அவர்களுடன் தொண்டர்களும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைவதற்கு ஆர்வம் காட்டுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். சரி, இப்பொழுது அதிமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி அடையுமா அல்லது தோல்வி அடையுமா என்று நீங்கள் கேட்டால், நிச்சயமாக சட்டசபை தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை என்றால் தோல்வி என்பது நிச்சயமாக வரும். ஏனென்றால் அதிமுக என்பது திமுக கூட்டணியான பதிமூன்று கட்சிகளை எதிர்த்து போராட வேண்டும். அப்படி போராடுவதற்கு கொள்கைகள் மட்டுமல்ல, தொண்டர்களும் முக்கியம். பூத் கமிட்டிகள் அமைப்பதில் மிக மிக கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவதாக வேட்பாளர்கள். இந்த மூன்றும் சரியாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக அதிமுகவை தோற்கடிப்பதற்கு யாராலும் முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் வெற்றி அடையும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்க்குமேயானால் சரியான திட்டமிடுதல் இல்லை, சரியான ஒட்டுமொத்தமான ஒருங்கிணைப்பிற்கான வாய்ப்பே இல்லை. மேலும் பூத் கமிட்டிகள் என்பது சுத்தமாக அதிமுகவில் இதுவரை பேசவும் இல்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது, மக்களை சந்திப்பதற்கு தயங்குகிறது அதிமுக என்று பல்வேறு விமர்சனங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாலே திமுகவின் கிளை நிர்வாகிகள் கூட பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. நேற்று திமுகவின் தலைவர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது மாவட்டங்களுக்கு சென்று ஒட்டுமொத்தமாக கிளை வாரியாகவும் ஊராட்சி வாரியாகவும் திமுகவின் சாதனைகளை செல்ல வேண்டும், அவர்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்பதற்கேற்ப உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். மேலும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மதுரையில் முக்கியமான நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் எடப்பாடியோ எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு இன்று வரை மக்களை சந்திக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? உங்களால் மட்டும்தான் முடியும் என்று ஓபிஎஸ் இடமே தற்பொழுது நேரடியாக சென்றிருப்பது சரியா? ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவது சரியா என்பதை கூறுங்கள்.